திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் என்று ஒரு முறை இல்லை, இருமுறை, பல முறை அவர்கள் வாக்குறுதி அளித்தாங்க. அந்த வாக்குறுதி என்னாச்சு? மாநில அரசினுடைய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் இன்கூட மின்சார வாரியம் உட்பட ஒரு ரிப்போர்ட் கேட்டு சர்க்குலர் போயிருக்கு. ஒவ்வொரு துறையிலிருந்தும் ஒரு மெம்பர் போட்டிருக்காங்க. அந்த நிறுவனங்கள்ல எத்தனை பேர் பழைய ஓய்வு திட்டம் இருக்காங்க, எத்தனை பேர் ஃபேமிலி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வந்து சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கிறாங்க, அதற்கான நிதி ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்திற்கு எவ்வளவு செலவாகுது, ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு செலவாகுது என்ற புள்ளி விவரங்களை கேட்டிருக்காங்க. அடுத்த முறை யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற போர் இப்பொழுதே துவங்கியாச்சு. இப்போ இந்த 40 லட்சம் ஓட்டுகளை அறுவடை செய்ய போவது திமுகவா, திமுக கூட்டணியா அல்லது அதிமுக கூட்டணியா? கண்ணுக்கு எதிராக ஒரு 40 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அந்த 40 லட்சம் ஓட்டை வந்து யாராவது வேணாம் என்று உதறி செல்வார்களா? இதுவரையில் தமிழக வரலாற்று திமுக தொடர்ந்து இரண்டாவது முறையாக வந்ததில்லை. வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பென்ஷன், தமிழக அரசு ஊழியருடைய பழைய ஓய்வூதிய திட்டம். இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது 2003க்கு பிறகு இல்லை என்று சொல்லி சிபிஎஸ் திட்டத்தின் அடிப்படையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இருக்கு. அது கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து அதிமுக ஆட்சிகள் மாறி மாறி வந்த பொழுதும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து பல கட்டங்களாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதில் முக்கியமானது என்னன்னா, சென்ற முறை திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் என்று ஒரு முறை இல்லை, இருமுறை, பல முறை அவர்கள் வாக்குறுதி அளித்தாங்க. அந்த வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது? அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகிறது, தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்பதை அலசுகின்ற காணொலி இது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, பழைய ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வு திட்டத்தை தொடர்பாக மிகப்பெரிய அளவுக்கு நிதி சிரமங்கள் கிடையாது. ஏற்கனவே இருக்க எங்களோட பெறப்பட்ட நிதியை வைத்துக்கொண்டே அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை தாராளமாக அரசு ஊழியர்கள் கொடுக்கலாம் என்றெல்லாம் பல்வேறு ஆலோசனைகளை டேட்டா ஷீட்டோட அரசு ஊழியர்கள் சங்கங்கள் அரசுக்கு ஆல்ரெடி கொடுத்திருக்கு. அதிமுக அரசுக்கும் கொடுத்திருக்கு, திமுக அரசுக்கும் கொடுத்திருக்கு. அது ஒரு புறம். சென்ற முறை தேர்தல் வாக்குறுதியில் திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது எங்களுக்கு வாக்களித்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று அவர்கள் சொன்னாங்க. அவர்கள் முதலாம் ஆண்டு பொறுமையோடு இருந்தார்கள், வரவில்லை. இரண்டாம் ஆண்டு பொறுமையோடு இருந்தும் வரல. அதனால 2 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தை அறிவித்து போராட்டங்கள் நடத்தாங்க. ஜாக்டோ ஜியோ பண்ணாங்க, டிட்கோ ஜியோ பண்றாங்க. சமீபத்தில் கூட டிட்கோ ஜியோ என்ற ஒரு அமைப்பு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பெரியசாமி அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்பாக விரைவில் முதல்வர் அறிவிப்பார். இன்னொரு ஸ்டேஜுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் தமிழக அரசு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், சுதந்திர தினத்தன்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவிப்பு, முதல்வர் அறிவிப்பார் என்றது போன்ற செய்திகளை எல்லாம் அரசு தரப்பிலிருந்து வந்து வண்ணம் இருக்கு. போராடுகின்ற தொழிற்சங்கத்தினருக்கு கூட விரைவில் அறிவிப்பார் என்றெல்லாம் தகவல்களை சொல்லி இருக்கிறாங்க. இந்த அறிவிப்பை ஒட்டி என்ன இருக்குன்னா, தமிழக அரசு மாநில அரசினுடைய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் இன்கூட மின்சார வாரியம் உட்பட ஒரு ரிப்போர்ட் கேட்டு சர்க்குலர் போயிருக்கு. ஒவ்வொரு துறையிலிருந்தும் ஒரு மெம்பர் போட்டிருக்காங்க. அந்த நிறுவனங்கள்ல எத்தனை பேர் பழைய ஓய்வு திட்டம் இருக்காங்க, எத்தனை பேர் ஃபேமிலி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வந்து சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கிறாங்க, அதற்கான நிதி ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்திற்கு எவ்வளவு செலவாகுது, ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு செலவாகுது என்ற புள்ளி விவரங்களை கேட்டிருக்காங்க. மின்சார வாரியத்திடமிருந்தும் அந்த புள்ளி விவரங்களை கேட்டு அனைத்து துறையிலிருந்து கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் கேட்டு வாங்கி ஆகஸ்ட் 15 அல்லது செப்டம்பர் மாதத்திலோ அல்லது வேறு ஒரு முக்கிய நாளில் முதல்வர் அறிவிப்பார் என்பது போன்ற தகவல்கள் அரசு தரப்பிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை நம்பித்தான் டிட்கோ ஜியோவும் தனது போராட்டத்தை ஒத்திவைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இப்ப என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, தொழிற்சங்கங்கள் என்ன சொல்லுதுன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பதற்கு எது குழுலாம் எதுக்கு அமைக்கணும், இந்த குழு அமைத்து ஏன் நாடகத்தை நடத்த வேண்டும்? பழைய ஓய்வு திட்டத்தை அமுல் பெற ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், கர்நாடகா, மத்திய மேற்கு வங்கம், இமாச்சல் பிரதேஷ் உட்பட 8 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் கேட்டால் மேற்கு வங்கம் அவங்க 2003 அப்படியே கண்டினியூ பண்றாங்க. அவங்க வந்து பழைய ஓய்வு திட்டத்தை பின்வாங்கவே கிடையாது. அப்போ இந்த 7 மாநிலங்கள் தான் பின்வாங்கி திரும்ப அமுல்படுத்திருக்கிறாங்க. இதை அமுல்படுத்துவதற்கும் கமிட்டிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கமிட்டி அமைத்து ஏன் நாடகத்தை நடத்த வேண்டும் என்று டிட்கோ ஜீவனுடைய தொழிற்சங்க நிர்வாகிகள், தலைவர்கள் கேள்விகளை கேட்கிறாங்க. அமுல்படுத்துறோம் என்று சொல்லுது ஒரு அறிவிப்பு தானே. இது அமுல்படுத்துவதனால் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிதி தேவைப்படுமா? அதெல்லாம் நாங்கள் இருக்க டேட்டா ஷீட் போட்டு கொடுத்துருக்கிறோமே என்றெல்லாம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப தமிழக அரசு அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே தயாராகிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரத்தை இப்பவே துவங்கிட்டாங்க. ஏடிஎம்கே கூட்டணி பிரச்சாரத்தை துவங்கி விட்டார்கள். மிகப்பெரிய ஒரு கருத்தியல் போர் நடக்குது. அடுத்த முறை யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற போர் இப்பொழுதே துவங்கியாச்சு. அப்போ அரசு ஊழியர்களுடைய வாக்கு 10 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, ஓய்வூதியர்கள் இருக்கிறாங்க, அரசு ஊழியர்களுடைய குடும்பங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சத்திலிருந்து 45 லட்சம் அரசு ஊழியர்களுடைய ஓட்டு இருக்கு. தொடர்ந்து தமிழக அரசுல அரசு ஊழியர்கள் என்றாலே திமுகவுக்கு தான் வாக்களித்து வந்தார்கள். எப்பொழுதுமே திமுகவுக்கு அரசு ஊழியர்கள் வாக்களித்து வந்தது என்பது தொடர்ந்து அதனுடைய பேட்டர்னை பார்க்க முடியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் அரசு ஊழியர்களை அப்படி இது கவனித்துக் கொண்டதாக வரலாறு சொல்லுது. 5வது ஊதிய கமிஷன் ஊதிய குழுவில் கூட சென்ட்ரல் கமிஷன் கொடுத்த இணையான சம்பளத்தை கொடுப்பேன் என்று சொன்னது. பல்வேறு விஷயங்களை கலைஞர் அரசு ஊழியருக்கு செய்திருக்கிறார் என்பது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு தயக்கம் ஏன் டிலே ஆகுது என்ற கேள்விகளை தொடர்ந்து வைக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் கிட்ட இருக்குது, எலெக்ஷன் கிட்ட இருக்கு, எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 40 லட்சம் ஓட்டுகளை அறுவடை செய்ய போவது திமுகவா, திமுக கூட்டணியா அல்லது அதிமுக கூட்டணியா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. தமிழக அரசு இப்போ கடந்த 4 நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசு ஊழியர்களுக்கு என்று வருகின்ற பொழுது காலி பணிகளை நிரப்பாதது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வராதது, தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பண்ற பல்வேறு விஷயங்களை, சேலரி பேரிட்டி இருக்கு என்ற விஷயங்களை எல்லாம் செய்யாதது என்ற ஒரு மிகப்பெரிய குறை என்பது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து இருக்கிறது. நம்பி இருந்தோம், இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுவார்களா அல்லது என்ன செய்வார்கள் என்று தெரியாமல் அவர்கள் நிலை குலைந்து போயிருக்கிறார்கள். அப்படி தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக திமுக அரசுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள். அந்த திமுக எதிராக அளிக்கின்ற வாக்கு என்பது எந்த பக்கம் போய் சேரும் என்று தெரியாது. 1000 ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டு, கிட்டத்தட்ட சராசரியாக 40 லட்சம் ஓட்டுகள் வரை திசை மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதையெல்லாம் திமுக அரசு கண்டிப்பாக கவனத்தில் கொண்டிருப்பார்கள். இதை இழக்க எப்பொழுதும் விரும்ப மாட்டார்கள். கண்ணுக்கு எதிராக ஒரு 40 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அந்த 40 லட்சம் ஓட்டை வந்து யாராவது வேணாம் என்று உதறி தள்ளுவார்களா? கண்டிப்பாக உதறி தள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு கால்குலேஷன். ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும். ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது என்பது எவ்வளவு ஒரு பவர்ஃபுல் என்ற விஷயம். அந்த ஆட்சி அதிகாரம் இல்லை என்று சொன்னால் என்னவாகும் என்பதெல்லாம் இப்போ இருக்கிற ஏடிஎம்கே பார்க்கின்ற பொழுது தெரியும். ஸோ ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக யார் ஒன்னாலும் எதை வேணாலும் செய்வார்கள் என்ற ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது ஏற்கனவே நியாயமான கோரிக்கையான கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது போன்ற ஒரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு செய்யுமா செய்யாதா? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று இந்த அறிவிப்பு வருமா வராதா? கலைஞரை போன்று இந்த திமுக அரசு, விடியல் அரசு, ஸ்டாலின் அரசு எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுமா காப்பாற்றாதா என்ற பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். களம் சூடு பிடித்திருக்கிறது, தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. தமிழகத்தில் இரண்டாவது முறையாக திமுக வருவதற்கான அத்தனை முயற்சிகளும் செய்கிறது. இதுவரையில் தமிழக வரலாற்று திமுக தொடர்ந்து இரண்டாவது முறையாக வந்ததில்லை. ஒரு முறை 80க்கு முன்பாக வந்ததாக சொல்கிறார்கள். அதற்கு பிறகு வந்தது ஜெயலலிதா அம்மையார் வந்த பிறகு மாறி மாறி தான் வந்திருக்கிறாங்க. ஏடிஎம்கே தொடர்ந்து 2011 2021 வரை தொடர்ந்து 10 ஆண்டுகள் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது அதே போன்று இவர்கள் வருவார்களா வரமாட்டார்களா என்று தெரியாது. முதல்வர் சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது சொன்னார், எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் எனக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று வருந்துகின்ற அளவுக்கு எனது ஆட்சி இருக்கும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை நாம் நினைவு கூர்றோம். வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றது போன்ற அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவீர்கள் என்று அவர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை தமிழக அரசு காப்பாற்றுமா காப்பாற்றாதா என்பதை வருகின்ற 2-3 மாதங்களில் தெரியும். செப்டம்பர் முடிவதற்கு முன்பாக, இல்லை செப்டம்பர் முடிந்த பிறகு கமிட்டி பரிந்துரை வந்த பிறகு கமிட்டியின் மீது தமிழக அரசு என்ன முடிவு எடுக்கப் போகிறது, கிடைக்குமா கிடைக்காதா? அரசு ஊழியர்கள் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தமிழகத்தில் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டாக ஆளுகின்ற அரசுக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கின்றவர்களுக்கும் மிகப்பெரிய துருப்புச் சீட்டாக அமையப் போகிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற பல்வேறு வீடியோக்களை பதிவு செய்கின்ற நமது சோசியல் அவேர்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க என்று தொடர்ந்து உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். Until then bye. நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.